நாட்டு மக்களுக்கு அளித்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாத பிரதமர் மோடி தற்போது அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வருவதால் மட்டும் பாஜகவுக்கு வாக்குகளை பெற்றுத்தந்து விடாது என திமுக அமைச்சர்கள் விமர்சித்தனர். சென்னை கிண்டியில் திமுக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன், யாரும் குறை சொல்ல முடியாத வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். பிரதமர் மோடியின் மிரட்டலை பார்த்து முதலமைச்சரோ திமுகவினரோ அச்சப்பட மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார்.
தொலைச்சி போடுவேன்றார். இப்படி ஒரு பிரதமரை நான் பார்த்ததே இல்லை. தொலைச்சி விடுவேன். இந்த வாத்தியார் சொல்ல தொலைச்சி விடுவேன் ஒன்று அந்த மாதிரி சொல்கிறார். ஆனால் அதை பற்றி கவலைப்படலை. இவர் சிங்கத்துக்கு பிறந்த குட்டி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. கலைஞர் என்ற ஒரு மகத்தான தலைவரிடத்தில் நாங்கள் ட்ரைனிங் ஆனோம்.
இதேபோல திருச்சி மாவட்டம் குண்டூர் பகுதியில் முதலமைச்சர் பிறந்த நாள் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைச்சர் ஐ பெரியசாமி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தோல்வி பயத்தால் பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வருவதாகவும் எத்தனை முறை வந்தாலும் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்றும் கூறினார்.
மேரா பரிவார் அப்படின்னா my India my family. இந்தியாவில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் பூரா இவருக்கு சொந்தமா. வாயில கிளிய பேசுறா சரியா போச்சா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீ துரோகம் செய்கிறியே, தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? பாரதிய ஜனதா கட்சி வாக்குகளை மக்களிடத்திலே சென்று சந்தித்து வாக்குகளை கேட்பதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து விட்டீர்களா? நாங்கள் கொடுக்கக்கூடிய வரி பகிர்விலிருந்து எங்களுக்கு பங்குகள் கொடுத்து விட்டீர்களா? எதுவுமே கொடுக்கவில்லை.
வெள்ளத்துக்கு வராத மோடி, புயல் அடிச்சு சாஞ்சும் போது வராத மோடி, நம்மளுடைய உழவர்கள் பல பேர் இறந்த போது வராத மோடி, நீட்டுங்கிற கொடுமையை கொண்டு வந்து இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் நம்ம வீட்டு பிள்ளைகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்களே அப்ப வராத மோடி. அடிக்கடி இங்க ஒரு ஆளுநர் ஒருத்தரை வச்சுக்கிட்டு நம்ம குடைச்சல் கொடுக்கும்போது மாநிலத்தில் என்னதான்ப்பா பிரச்சனை வந்து எட்டி பார்க்காத மோடி, நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரம் வரும்போது அதற்கு வராத மோடி இப்ப அடிக்கடி வந்துட்டு போறாருன்னா நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது மாதிரி அவர் முகத்துல பயத்தை நாங்க பார்க்க ஆரம்பித்து விட்டோம். தோல்விங்கிற பயம் இன்றைக்கு அவரை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது.
சென்னை அயனாவரம் ஜாயின் ஆபீஸ் பகுதியில் மக்கள் முதல்வரின் மனிதநேய திருவிழா என்ற பெயரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சேகர் பாபு, திமுக எம்பி கனிமொழி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய கனிமொழி, தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய அறுபத்தி மூவாயிரம் கோடி ரூபாயை இதுவரை ஒன்றிய அரசு விடுவிக்காமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார்.
ஒரு பிரதமர் வருகிறார் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே அரசு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வரக்கூடிய பிரதமர் அடுத்த நிகழ்ச்சியாக தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சி. தினம் இங்கதான் இருக்காரு பிரதமர். நேத்து இருந்தாரு, இன்னைக்கு இருந்தாரு, நாளான்னைக்கு வராரு, அடுத்த வாரம் வராரு, அதுக்கு முந்தின வாரம் வந்தாரு. பிரதமர் இன்னைக்கு இப்ப தமிழ்நாட்டு பிரதமராகவே தன்னை நினைக்க ஆரம்பித்து விட்டார். ஆனா ஒன்னே ஒன்ன சொல்ல விரும்புகிறேன், நீங்க தினம் வந்தாலும் சரி, இங்க வீடு எடுத்து வாடகைக்கு இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட போவது இல்லை.
தொடர்ந்து பேசிய கனிமொழி, திராவிடம் என்றாலே சிலருக்கு பயம் வந்து விடுவதாக ஆளுநர் ரவியை சாடினார். திராவிட மொழி குடும்பங்களை ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்ட கால்டுவெல் குறித்து ஆளுநர் தவறாக பேசுவதாகவும் அப்படிப்பட்டவரை ஒன்றிய பாஜக அரசு ஊக்கப்படுத்தி வருவதாகவும் கனிமொழி குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.